சுந்தரப்பேரம்பெய்த படலம் அப்படிங்கிறது. அதாவது என்ன அப்படின்னா, இந்த வங்கியசேகர பாண்டியன் ஆட்சி பண்ணி வந்திருக்கார் இல்லையா, அப்படி இருக்கிறதே சோழ தேசத்தை விக்ரம சோழன்கிற ராஜா ஆட்சி பண்ணிட்டு வந்தார். ரொம்ப பராக்கிரம சோழன் அப்படிங்கிறது தெரியும். முன்னமே சொல்லிருக்கேன், எப்பொழுதுமே பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும் தான் ஜென்ம பகை. அப்படி இருக்கிறதே விக்ரம சோழன் என்ன பண்ணா, ரொம்ப பலசாலியா இருந்ததுனால தன்னோட படையெல்லாம் திரட்டின்றதோட இல்லை, இன்னும் வடநாட்டிலேருந்து இருக்கிற ராஜாக்கள் எல்லாரையும் சேர்த்து ஒரு பெரிய கூட்டணியாக அமைச்சு இந்த பாண்டியனை வங்கியசேகரனை ஜெயிச்சுறது அப்படின்னு படையெடுத்துன்னு வரான். படையெடுத்துன்னு வராங்கிறது ஒற்றர் மூலியமா தெரிஞ்சோன்னு இவர் பார்த்தார். ரிஷபமலை கிட்ட வந்துட்டான். ஒற்றர் மூலமா தெரிஞ்சா அவனுக்கு பயம் வந்துருத்து. அது என்ன கடல் மாதிரி வருது, சோழனோட படையே பெருசு, அதுக்கு போராத்துக்கு இன்னும் கூட்டணி வேற பெருசா இருக்கு, எத்தனை பேரையும் சேர்த்துன்னு வந்திருக்கான், அதனால என்னோட இந்த சின்ன படையினால நிச்சயம் அவரை ஜெயிக்க முடியாது, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்ட்டு சுந்தரேச பெருமான்ட்ட வந்து, நீ தான் இங்கே முன்னாலேயே சுந்தரபாண்டியனா இருந்து ஆட்சி பண்ணியிருக்க, இது உன்னோட நாடு, தென்பாண்டி நாட்டானே தென்பாண்டி நாட்டானேன்னு மாணிக்க வாசகர் அடிக்கடி கொண்டாடிக்கிறது, சொந்தம் கொண்டாடிக்கிறது. அதனால் நீ தான் காக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே சிவபெருமான் சொன்னார், கவலைப்படாத பயப்படாத, நீ முதல்ல போருக்கு போன்னு. இவன் பார்த்தான், அதுக்கு முன்னால் போய் நிற்கிறதுக்கே எங்கள் ஆளுக்கெல்லாம் தொட நடுங்கிடும், நீ போன்னு சொல்றேன்னு, நீ போ நான் பின்னால் வரேன்னு, நீ முதல்ல போ நான் பின்னால் வரேன். சரின்னு இவர் சொன்னாரேன்னு இவன் பாண்டியர்கள் படையெல்லாம் போச்சு. போனா அது எப்படி இருக்குன்னு, பெரிய கடலுக்கு நடுப்புற இதுனொன்று ஓட போய் ஒட்டுனா மோதித்துனா என்ன பண்ணுன்னார், அது இருக்கிற இடம் தெரியாத கடலோட கடலாக போக வேண்டியதுதான். அப்படி பார்த்தா இந்த சோழர்களோட படையில தாக்கு பிடிக்க முடியல, எல்லாரும் இந்த பாண்டிய படை அப்படியே நடுங்கின்னு எல்லாம் பின்வாங்க ஆரம்பிச்சுடுது. பின்வாங்க ஆரம்பிச்சது. பின்வாங்க ஆரம்பிச்சா பார்த்தா, நீங்கள் போன்னு சொன்ன நான் பின்னால் வரேன்னு கடைசியில் எல்லாரும் திரும்பி ஓடுறாப்புல இருக்குன்னு இவன் திருப்பி வேண்ட உடனே அப்படி போன படையெல்லாம் திரும்பி வர ஆரம்பிச்சுடுத்து. யாருன்னர், அதுக்கு ஒரு கமாண்டர் இன் சீஃப் வர, யாரு? இவர் தான் சுந்தரேச பெருமான். ஒரு வேடனா எடுத்துட்டு இவர் குதிரை மேலே உட்காந்துட்டு இவர் தலைமை தாங்கிட்டு வரார். இவர் வந்தவர் சோழராஜா பார்த்தா, என்ன அது இப்போதான் எல்லாரும் முதுக காட்டின்னு ஓடினானே, இவனுக்கு என்ன தைரியத்தில் திரும்பி வரான் அப்படின்ட்டு இவ எல்லாரும் ரொம்ப சீரியஸாக சண்டை போடலான்னு ஆரம்பிக்கிறதே இவர் உட்காந்து என்ன பண்ண, கையில் வில்ல எடுத்தார், ஒரு அம்பு எடுத்தார், நேர இவ மேலே விட்டார். விட்ட நிமிஷம் என்ன ஆயிடுச்சுன்னர், ஒரு அம்பு தான் போட்டார். அந்த ஒரு அம்பு எய்தாப்புல படையில எத்தனை பேர் இருக்காளோ அத்தனை பேருக்கு தலையை சீவித்து.
எய்தாப்புல எத்தனை பேர் இருக்காளோ அத்தனை தலைக்கும் அத்தனை அம்பா போச்சு. இப்படி ஒவ்வொரு அம்பு தான் போடுறான் இந்த ஆளு, ஆனால் அது எப்படி போகிறதே அப்படின்னு சோழ ராஜாவுக்கு ஆச்சரியமா இருந்தது. இது என்னமோ மாயமந்திரம் மாதிரி இருக்கு, இதுக்கு முன்னால் வந்து அவள் சண்டை போட்டிருக்கா, அவளோட திறம்லாம் என்னன்னு நமக்கு தெரியும், ஆனால் இப்போ மட்டும் திடீர்னு இப்படி ஆச்சு அப்படின்ட்டு அதில் வந்த ஒரு அம்பை எடுத்து பார்த்தான். இது என்ன ஒரு மாயம் மாதிரி இருக்கு, ஒரு அம்பு போட்டால் அது எப்படி பலவா மல்டிப்ளை ஆகும் அப்படின்னு. அதில் பார்த்தா சுந்தரேசன்னு எழுதியிருக்கு, பொறிச்சிருக்கு, சுந்தரேசன்னு பொறிச்சிருந்தது. எனக்கு பார்த்தா என்ன சுந்தரேசன் அப்படின்னு, அதான் சுந்தர பேரம்பெய்த படலம் அப்படின்னு எல்லாத்துலேயும் தன்னோட நாமத்தை எழுதியிருக்கு. அந்த இவரோட நாமத்தை எழுதின ஒரு படையை ஒரு அம்பை போட்டோன்னே அதுவே பலவா தெரிஞ்சு பல விதத்துலேயும் போய் எல்லாரையும் பல வீரர்களையும் வீழ்த்துது அப்படின்னு. இப்படி வீழ்த்தி அதுக்கப்புறம் சோழராஜா இப்போ பயந்துன்னு ஓட ஆரம்பிச்சுட்டான், இது என்னமோ மாயமந்திரமா இருக்குன்னு. உடனே கூட வந்தாலே மற்ற நாட்டு ராஜாக்கள்லாம் அவள்லாம் என்ன பண்ணா, உன்னோட பெருமைக்கு புறமதுகிட்டு காமிக்கிறதா நல்லா இருக்கும், அதனால வா நாங்கள்லாம் இருக்கோம் திரும்பி வான்னா. திரும்பி வந்து எதுக்காக வந்தான்னு அவளையும் ஒழிச்சு கட்டுறதுக்கு. இப்போ என்ன பண்ணா, வந்த கூட்டணியில வந்தவார் இவரை வந்தவார் சோழராஜா அத்தனை பேருக்கும் ஒரே அம்பு தான். அதனால்தான் சொல்றாரே, ஈரம்பு கண்டிலம் ஏகம்பன் என் கையில் அப்படின்னு மாணிக்க இந்த இந்த திருவிளையாடலாம் தான் ஒவ்வொரு இதுலையும் அங்கங்கே ரெஃபர் பண்ணிட்டே வர்றார். எடுத்துட்டது ஒரே ஒரு அம்பு தான், சுந்தரேசன்கிற ஒரு அம்பு தான். அது எத்தனை பேர் எதிரி வர்றாரோ அத்தனை பேருக்கு அதுவாகவே வேலை செஞ்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? வேற ஒன்றும் இல்லை. அந்த சுந்தரேசன் அப்படிங்கிற பஞ்சாட்சரம் அந்த நாமம் என்ன பண்ணும் அப்படின்னார், அந்த ஒரு நாமம் போரும் எத்தனை நம்மள்ட்ட இருக்கிற உள்ளுக்குள்ள காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம், எத்தனை விதமான படைகள் நமக்கு உட்பகை உட்பகைன்னு இருக்கு. அத்தனை பகையும் அழிக்கிறதுக்கு சிவபெருமானோட நாமம் ஒன்னே போதும் அப்படிங்கிறத காமிக்கிறது தான் இந்த சுந்தர பேரன்பு இது படலம் அப்படிங்கிறது ஐம்பதாவது திருவிளையாடல். அப்படி இருக்கக்கூடிய அவரோட அந்த நாமமே நம்மள்கிட்ட இருக்கிற குறைகள்லாம் போக்கி நம்மளோட பகையெல்லாம் வென்று வெற்றி கொடுக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். இதில் ஐம்பத்தி ஒன்றாவது திருவிளையாடல்லேருந்து மீதி உள்ள பதினாலு திருவிளையாடலில் அடுத்த வருடம் குருநாதர் அருள்னால மீண்டும் சந்திக்கலாம்னு சொல்லி இந்த மயிலை பக்த ஜனசபையோட ஆண்டு விழாவில் ஐம்பத்தி ரெண்டாவது ஆண்டு விழாவில் இன்றுடன் ஆறாவது நாள் பூர்த்தியாகுது. நாளைக்கு காலை பொம்மசத்திரத்தில் மயிலை பக்த ஜனசபை ஆண்டு விழாவில் முக்கிய நிகழ்ச்சியான அன்னதானம் மாகேஸ்வர பூஜை இருக்குது. அதில் எல்லாரும் கலந்துக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சு வாய்ப்பு கொடுத்த பக்தஜன சபைக்கு நன்றி தெரிவித்து நிறைவு செய்வோம்.